அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. குர்பானி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அவரது தாயாரும் பாலைவன பகுதியில், அதாவது இன்றைய மக்காவில் ஜம்ஜம் கிணற்றின் அருகே விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்ததற்கு பிறகு சிறிது காலம் கழித்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடமாடும் வயது அடைந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பலியிடுவதாக கனவு கண்டார்கள். இதனை அடுத்து மகனை சந்திப்பதற்காக ஷாமாவில் இருந்து மக்காவிற்கு வந்து தான் கண்ட கனவை சொல்லி காட்டினார்கள். இதனை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ரெண்டு டு நூற்றி பன்னெண்டு வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கான். அவரு.